Hi hello மக்களே, வணக்கம் டு முக்கிய செய்திகள். நான் உங்கள் கோலாறு கோபி மக்களே. இப்போ நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, வள்ளி மலையில தான் மக்களே இருக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா மொத மொத நான் வந்து வள்ளி மலைக்கு வந்திருக்கேன் மக்களே. இப்போ எனக்கு வந்து 25, 22, 24 வயசு ஆகுது. இவ்வளோ வருஷத்துலேயும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் வந்து வள்ளி மலைக்குங்கிறதுக்கு நான் வந்து வந்திருக்கேன் மக்களே. திருப்பதி வந்து ட்ரிப்பு போகிறதுக்காக வந்து எங்கள் ஊரில் வந்து எல்லாருமே வந்து கிளம்பி வந்தாங்க. அப்போக்கி நானும் வரணும்னு சொல்லிட்டு சாமி வேண்டி வந்துட்டேன் மக்களே. பஸ்ஸில் தான் எல்லாருமே வந்தோம், டூர் பஸ்ஸில் வந்தோம். வந்துட்டு சாமியை வந்து சூப்பராக பார்த்த மக்களே. பார்த்துட்டு இந்த மலையில ஏறி பார்த்தப்ப நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. வள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த தெப்ப குளத்தை வந்து குளிச்சதாகவும் முருகன் வந்து பார்த்து ரசிச்சதாகவும் சொல்கிறாங்க மக்களே. இங்கே பாருங்க, அந்த குளத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க மக்களே. இங்க பாருங்க மக்களே, அங்க தெரியுதுங்களா குளம்? அந்த குளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. 2000 மட்டும் இருக்காது, எவ்வளவோ ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதெல்லாம் எந்த காலத்தில் தோன்றப்பட்டதுன்னு நமக்கே தெரியாது. ரொம்ப அழகா இருக்கு மக்களே. இங்க பாருங்க, இந்த இயற்கையை பாருங்க மக்களே, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க மக்களே. இங்க பாருங்க, வா, செம்ம அழகு மக்களே, சூப்பர் சூப்பர், செம்ம அழகா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அன்னதானம் நடந்துட்டு இருக்கு மக்களே. நாங்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே குளிச்சுட்டாங்க. குளிச்சுட்டு சாப்பாடு வந்து சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், பொரியல் எல்லாமே வந்து அன்னதானமாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க மக்களுக்கு கீழே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே வந்து நாங்கள் எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து அந்த மலைக்கு போயிட்டாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் உங்கள்கிட்ட வீடியோ காட்டுறதுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. இங்க பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா தெரியுது பாருங்க மக்களே. நான் இங்கே வந்த வீடியோ நிறைய வீடியோ எடுத்திருக்கேன் மக்களே. அந்த வீடியோ பூரா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் மக்களே. நீங்கள் போய் என்ன நான் பண்ணியிருக்கேன், என்ன நான் காட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்க மக்களே. ஓகே மக்களே, டாட்டா பாய். ஆனால் நெசமானுமே சொல்கிறேன், செம்ம பயங்கரமாக இருக்குப்பா சாமி. சாமி நான் இவ்வளோ வரும் இப்போ தான் நான் பார்க்குறேன், இந்த மாதிரிலாம் இருக்குதா? நான் வந்து படத்தில் தான் இந்த மாதிரி மலையெல்லாம் பார்த்துருக்கேன் மக்களே நிஜமாலுமே. ஆனால் இப்போ நேரடியாக பார்க்குறப்ப ரொம்ப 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 மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது மக்களே. நீங்களும் எல்லாருமே வாங்க இந்த மலைக்கு. ஆனால் மலைக்கு நாங்கள் மலையை கடந்து வர்றப்போ செம்ம இருட்டு, பயங்கரமான இருட்டு. அந்த இருட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரமாக நாங்கள் கீழே இருந்து நடந்து இந்த மலைக்கு வந்த மக்களே. ஆனால் கருங்கும்னு இருட்டாக தான் இருக்குது, எந்த ஒரு வெளிச்சம் கிடையாது. ஒத்தையடி பாதை மாதிரி அந்த பாதையில் ஏறி அப்படியே வந்த மக்களே. இங்கே வந்து பார்த்தா பயங்கரமாக சூப்பராக அவ்வளோ ஒரு அழகாக அப்படியே பார்த்தீங்கன்னா கடவுள் அமைச்சிருக்காரு. இந்த மலைகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக அமைச்சிருக்காரு கடவுள். எல்லாருமே நீங்களும் வந்து சாமியை நல்லா வேண்டிக்குங்க மக்களே. ஓகே மக்களே, நான் போயிட்டு சாப்பிட்றேன். சாப்பிட்ற வீடியோ உங்களுக்காக வரும் மக்களே, கண்டிப்பாக பாருங்கள். ஓகே மக்களே, டாட்டா பாய்.
மக்களே, இப்பதான் மலையை விட்டு கீழே இறங்குறோம் மக்களே. அன்னதானம் போடுறாங்க, அதனால் போய் அன்னதானத்தை வாங்கி சாமிக்கிட்ட நல்லா சாமியை வேண்டி கும்பிட்டுட்டு அன்னதானம் வாங்கி சாப்பிட்றோம் மக்களே. இதான் மக்களே கோயில். பார்த்தீங்கன்னா மக்களே, ஆனால் பார்க்குறதுக்கு சிம்பிளாக கோயில் மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப சக்தி வாய்ந்த வள்ளி அம்மன். எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க மக்களே, எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க. திருமணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, என்ன நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் எல்லாமே நடக்கிற நம்ம வள்ளி தாயி இவங்க தான். ஆ மக்களே, இதான் மக்களே. உள்ற சாமி இங்கே பாருங்கன்னா அந்த சித்தர் மாதிரி, அதான் அந்த உள்ள பாரு குகை மாதிரி இருக்குல்ல மக்களே, அதுக்குள்ளே தான் சித்தர் இருப்பார் ஐயா. சரி ஓகே மக்களே. ஹலோ மக்களே, நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டோம் மக்களே. கும்பிட்டுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். நல்லா கும்பல் மக்களே, செம்மையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மலைக்கு ஒரு மலை வந்து பார்த்தேன், அந்த மலையும் அழகாக இருந்துச்சு. சரி இங்கேயும் ஒரு ரவுண்டு வந்துடலாம்னு வந்துட்டோம் மக்களே. நானும் தம்பி வந்தோம். அழகாக இருக்குது மக்களே. நீங்களும் எல்லாருமே வாங்க, சாமி நல்லா தரிசனம் செஞ்சுட்டு நல்லபடியாக எல்லாருமே போங்க மக்களே. இப்போ இது நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னா முருகனும் வள்ளியும் வந்து சந்திக்கிற இடமா. எந்த இடம் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அங்கே பாருங்களே, ஒரு குகை மாதிரி தெரியுதுங்களா? அங்கே வந்து சின்ன ஒரு குளம் இருக்குது. அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க பூசாரியோட எல்லாம் சொன்னாங்க. அதுக்காக தான் இங்கே நான் வந்தேன். சரி ஓகே மக்களே, பாய். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. பாய் சொல்கிற தம்பி, பாய் பாய், டாடா.